நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். நான் இருப்பதை நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? உன் சுவாசத்தில் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் நீங்கள் காற்றை உள்ளேயும் வெளியேயும் எடுத்தபோது, நான் அங்கே இருந்தேன். அது என் ஆவியின் காரணமாக இருந்தது. ஒவ்வொரு முறை நீங்கள் சாப்பிடும் போதும் நான் அங்கே இருந்தேன். உணவு நானே. நான் காற்று, நீர், மண், நெருப்பு மற்றும் வானத்தில் இருந்தேன். நான் அதை உருவாக்கினேன். நான் உன்னை ஒன்றுமில்லாமல் உருவாக்கினேன். நான் உனக்கு வடிவம் கொடுத்தேன். கை, கால், தலை. நான் உங்கள் தந்தை, உடன்பிறப்புகள், நண்பர்கள், உறவினர்கள். நீங்கள் பெற்ற பரிசுகள் என்னிடமிருந்து. உன்னிடம் இருப்பதெல்லாம் என்னுடையது. ஒவ்வொரு நொடியும் உன்னை பார்க்கிறேன். உங்கள் நாட்கள் அனைத்தும் என் கணக்கில் உள்ளன. கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். நான் இல்லாமல் உன்னால் வாழ முடியாது. பிறகு ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் இருந்தேன், நான் இருக்கிறேன், நான் உன்னுடன் இருப்பேன். எதுவும் உன்னை என்னிடமிருந்து பிரிக்க முடியாது. உன் வாழ்நாள் முழுவதும் எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க மாட்டான். மோசேயுடன் நான் இருந்ததுபோல் உன்னோடும் இருப்பேன். உன்னை கைநெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். யோசுவா அதிகாரம் 1 வசனங்கள் 5. உங்களுடன் அமைதி நிலவட்டும்.